annamalai அவர்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவரை பற்றி பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அவருடைய கனவே வந்து முதல்வர் ஆகணும். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த எலெக்ஷனில் வந்து இவர் நிற்கணும்?
ஏன்னா சித்தாந்தங்கள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது, ஆனால் எடுத்த பாதைகள் வேற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் மக்கள். இலவச பேருந்து
நிதித்துறை அமைச்சர் ஒரு விஷயம் சொன்னார் பார்த்தீங்களா, இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு ஆயிரம் ரூபாய் எல்லா பெண்களுக்கும் வழங்கப்படும் அப்படின்றது.
கண்டிப்பாக சொல்றேன், பண்ணவே முடியாது. பண்ணுறதா இருந்தால் முன்னாடியே பண்ணியிருப்பாங்கங்க.
கூச்சமில்லாம அவர் எப்படிங்க புழுவுறாங்க?
அதான் பிரதமர் இது பண்ணுறாரா, இவரை கலாய்க்கிறாங்களா, தமிழ் இவருக்கு ஒழுங்கா பேச தெரியலன்னு அப்படியே திமுக வாங்க, தமிழை நாங்கள் காப்போம் அப்படி இப்படின்றாங்களே. சரக்கு பாட்டிலுக்கு வீரன்ட்டு தமிழில் பேர் வச்சாங்க சரிங்களா? annamalai அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷனில் வந்து நிற்கிறாரு அப்படின்றது வந்து எல்லாரோட கவனத்தையுமே ஈர்த்திருக்கு.
ம்.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? annamalai வந்து இந்த எலெக்ஷனில் நிற்கணும் அப்படின்றதுக்கு என்ன தேவை இருந்துச்சு அவருக்கு?
என்ன தேவை அப்படின்றத விட என்னுடைய ஒரு பர்சனல் ஒரு கருத்து என்ன அப்படின்னா, அவர் நின்று இருக்க வேணாம் அப்படின்றது வந்து என்னுடைய ஒரு கருத்து.
உங்களோட கருத்து. ஏன் நின்னாரு அப்படின்ற உங்களுக்கு எதாவது ஐடியா இருக்கா?
கட்டாயப்படுத்தி நீங்கள் நிற்க வச்சிருக்கலாம்ல, நில்லுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அண்ணா ம்
ரெண்டாவது, சமீப காலமாகவே உங்களுக்கு இந்த கொங்கு மண்டலத்தில் வந்து பாஜகவுடைய வளர்ச்சி அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மார்வலஸ் க்ரோத்தில் வந்து போயிட்டுருக்கு.
ம் ம்
அதுக்காக கூட இருக்கலாம், நீங்கள் நில்லுங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஏதாவது.
ம் ம் இப்போ நான் இப்போ எப்படி நான் இதை எப்படி பார்க்குறேன்னு சொல்கிறேன்.
ம்
பாஜகவோட ஒரு கேண்டிடேட்டை கோயம்புத்தூர் தொகுதியில் நிற்க வச்சு எல்லா கேண்டிடேட்டுக்குமே annamalai நேரடியாக போய் பிரச்சாரம் பண்ணார்ல பண்ணாருனாலே அவங்க ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம் சூப்பர். நீங்கள் சொல்கிறது
ஆனால் இவர் ஏன் த நேரடியாக இவரே போய் நிற்கணும்? அடுத்து எம்பி ஆகிட்டாருன்னா அங்கே டெல்லி போகணும்.
அதை தானே நான் உங்ககிட்ட ஆரம்பத்திலேயே சொன்னேன், அவர் நின்று இருக்க வேண்டாம் அப்படின்றது தான் என்னுடைய இது.
ம் நிற்க வேணாம் அப்படின்னு. ம்
ஏன்னா இப்போ பொதுவாக annamalai அவர்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவரை பற்றி பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அவருடைய கனவே வந்து முதல்வர் ஆகணும் அப்படின்றது தான்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது ஏன் இந்த எலெக்ஷனில் வந்து இவர் நிற்கணும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறி ஒன்று.
ம்
இன்னொன்று ஒன்று நீங்கள் லாஜிக்காக கேட்கலாம், ஏன் ஏன் சட்டமன்ற தேர்தலில் வந்து அவர் இதை ரிசைன் பண்ணிட்டு கூட நிற்கலாமே அப்படின்றத நீங்கள் கேட்கலாம்.
ம்
ஆனால் ஜெயிச்சாருன்னா ஓகே இந்த தேர்தலில், இன்கேஸ் தோத்தாருன்னு வைங்களேன், இதை வச்சு ஒரு அரசியல் மாறும் அப்படின்றது என்னுடைய ஒரு இது.
இது ஒரு அடுத்த ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ இப்படி யோசிச்சுக்கோங்க. இவர் டெல்லி எம்பி ஆகிட்டாரு, டெல்லிக்கு போயிட்டு தமிழகத்துக்கு தேவையான உரிமைகளையோ சம்திங் நல்ல திட்டங்களை வந்து கொண்டு வர்றாரு.
ம் ம்
இதையே வந்து அவர் வந்து சட்டமன்ற தேர்தலுக்கும் பயன்படுத்தலாமே. நான் இப்படி நல்லா செயல்பட்டேன், எம்பியாக இருக்கும்போது இப்படி நல்லா செயல்பட்டேன், இப்போ அடுத்து நான் சட்டமன்ற தேர்தலில் என்னோடய கட்சி சார்பில் எல்லாருமே நிற்கிறோம், எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு ஏதாச்சும் அவர் பிரச்சனை பண்ணலாம் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா?
ம் பண்ணால் சந்தோஷம், நம்பிக்கை இருக்குது பண்ணுவாருன்றது.
ம்
ஏன்னா ரீசெண்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரு பொலிட்டிக்கல் க்ரோத்தாக இருக்கட்டும், அவருடைய ஒரு பொலிட்டிக்கல் மூவாக இருக்கட்டும், எல்லாமே அதை நோக்கி தானே போயிட்டுருக்கு.
ம்
திமுகவையும் விமர்சிக்கிறாரு, அதிமுகவையும் விமர்சிக்கிறாரு, ஊழல் கட்சிகள்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது அவங்களே விமர்சிக்கிறாரு.
நாம் தமிழரையும் அப்பப்போ விமர்சனம் பண்றாரு.
ஆனால் என் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி வந்து இங்கே அவங்க ஆளுங்கட்சியும் கிடையாது, எதிர்கட்சியும் கிடையாது, வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி. அந்த ஒரு கட்சி கிட்ட இன்னும் இவங்க ஒரு ஆட்சி அதிகாரமோ ஒரு ஆட்சி பொறுப்போ எதுவுமே வந்து கொடுக்கல. அப்படி இருக்கும்போது எதுக்கு அந்த கட்சியை விமர்சிக்கணும் அப்படின்றது ஒரு சில இதுவும் இருக்குது.
ம்.
இன்னொன்று ஒன்று, சீமான் அவர்களும் சும்மா இருக்க மாட்டாரு. இவரை பற்றி ஏதாவது ஒரு விஷயத்த பேசுகிறாரு, அதுக்கு பதிலுக்கு அவரும் வந்து இவரை பற்றி ஒரு சில விமர்சனங்களை வைக்கிறாரு.
ம்.
இதுதான் வந்து ஒரு அரசியல் களத்தில் வந்து போயிட்டுருக்கு.
ம்.
நம்ம இப்போ இங்கே வருவோமே, annamalai அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் பண்ணுவார், கொள்ளையடிப்பார் அப்படின்றதெல்லாம் வந்து நான் சொல்லவே மாட்டேன்.
செகண்டரி அதெல்லாம் பண்ண மாட்டார்.
இல்லைங்க, பண்ண மாட்டாருங்க. ஏன்னா அப்படி பண்ணக்கூடியவராக இருந்தாருன்னா திமுகவே அதிமுகவையும் வந்து அவர் பேசவே கூடாதுல்ல.
அப்படி இல்லையே, எல்லா அரசியல்வாதிகளும் நான் ஊழல்வாதி நான் சொல்லுவாங்க, எல்லாரும் திட்ட. இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன சொல்றாரு, அதிமுக ஊழல் பண்ணுச்சுன்றாரு, இவர் பண்ணலையா? அந்த மாதிரி
சரி, சூப்பர். நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன். காங்கிரஸுடைய ஆட்சியில் எவ்வளோ ஊழல் நடந்தது, பாஜகவுடைய ஆட்சியில் எவ்வளோ ஊழல் நடந்திருக்கு?
எவ்வளோ ஊழல் நடந்துச்சு அப்படின்றத விட ரெண்டுலையுமே ஊழல் நடந்துச்சு அப்படின்றது தான் இங்கே பிரச்சனை.
ம் மிகப்பெரிய தொகை வந்து எங்கே நடந்தது?
ரெண்டு இதுலையுமே நடந்தது.
இல்லை, நான் காங்கிரஸுக்கு தான் நடந்ததா நான் பார்க்குறேங்க.
காங்கிரஸ்க்கு நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்களுடைய பையன், ஆமாம், ம்,
டூ ஜி ஸ்பெக்ட்ரம் பல லட்ச கோடிகள், சரிங்களா? ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி கிடையாது.
அதை வச்சு தான் இப்போ நீலகிரியில் பிரச்சாரமே போயிட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம். ஆ மிகப்பெரிய ஊழல் நடந்தது அப்படின்றது வந்து நான் காங்கிரஸ் பீரியடில் தான் பார்க்குறேன்.
ம்.
பாஜகவில் வந்து ரஃபேல் விமானம் அது இதுன்னு இருக்கு, ஊழல் நடந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை.
ம். ம்.
ஆனால் when comparatively நீங்கள் ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான் வந்து அதிகமாக கொள்ளையடிச்சிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறேன். இதில் இன்னொன்று ஒரு விஷயமும் இருக்குது. பாஜகவுடைய ஆட்சி மாறி திரும்பவும் காங்கிரஸ் வந்தால் தான் இவனுங்க உண்மையாகவே என்னென்னலாம் பண்ணியிருக்கிறானுங்கன்றதையும் தெரிய வரும்.
தெரிய வரும். கரெக்ட், இதுதான்.
பார்ப்போம்.
இப்போ காமன் பீப்புள், ஒரு நீங்கள் ஒரு சராசரி மனிதனா, ஒரு இந்தியனா வந்து நீங்கள் யோசிக்கும்போது இரண்டு கட்சிகளிலுமே ஊழல் நடந்திருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம் தான்.
ம் கண்டிப்பா. ஏங்க, எவனும் யோகியம் கிடையாதுங்க. திமுகவும் யோகியம் கிடையாது, அதிமுகவும் வந்து யோகியமான கட்சி கிடையாது, காங்கிரஸும் கிடையாது, பாஜகவும் கிடையாது.
ம். அப்போ நீங்கள் எப்படி யோசிக்கலாம்ல, இது வரைக்கும் அவர்கள் நீங்கள் சொன்னவர்கள்லாம் ஆட்சியில் அமர்ந்தவர்கள், ஆட்சியில் அமராமனு நிறைய பேர் கட்சி வச்சுருக்காங்க.
ம் ம் கமல் அவர்கள்கிட்ட பொறுப்பு கொடுத்துருவோமா?
அதாவது எப்படி சொல்ல, ஒரு கிளாஸில் இருக்கிற எல்லாருமே ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க மாட்டாங்க. அந்த கேட்டகரியில் தான் கமலும் இருக்கார்.
ம் ம்
லாஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, ஃபஸ்ட் ஸ்டூடெண்ட் இருப்பாங்க.
சரி.
இப்போ ஃபஸ்ட் ஸ்டூடெண்ட் ஃபஸ்ட் பெஞ்சில் இருக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் திருமாவளவன் அவர்களே மிகப்பெரிய நாலேஜான பர்சன் தான்.
ம் ம்
ஆனால் அவர் இன்னும் கூட்டணின்னு சுற்றிட்டு இருக்காரு.
ஏங்க, அவர் மேலே வந்து நல்ல ஒரு மரியாதை இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம்.
ஆனால் எதுக்கு இன்னும் வந்து அந்த திமுக கிட்ட வந்து ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு அவர் தொங்கிட்டு இருக்கிறாரு?
இல்லை, திருமாவளவன் அவர்கள்ட்ட வந்து அவர் நினைத்தால் எல்லா அவருடைய எல்லா தொகுதிக்குமே அவருக்கு ஆதரவாளர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. தென் பகுதியில் வந்து அந்த அளவுக்கு இல்லைனாலும் அவரால் வளர்க்கக்கூடிய எபிலிட்டி இருக்குது. பட் அவர் இன்னும் அதை முயற்சி பண்ணாமல் இருக்காரோ, இன்னுமே வந்து அந்த திராவிட கட்சிகள் கீழேயே ஏதோ ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு போதும், எம்பியா பார்லிமெண்ட்டுக்குள்ளே போனால் போதுன்றதை மட்டும் தான் அவர் யோசிக்கிறாரோன்னு நான் நினைக்கிறேன். அப்படி
எத்தனை ஆண்டு காலத்துக்குங்க அப்படியே இருக்க முடியும்? நான் அதை தானே கேட்குறேன்.
அவருடைய இது வந்து அவருடைய பரந்த மனப்பான்மையை வந்து ரொம்ப சின்னதாக காட்டுது.
சரி சரி, நான் இன்னொன்று ஒன்று வரேன். தலித்துகளுக்கு இங்கே அநீதி இழைக்கப்படும் போது திருமா அவர்கள் எத்தனை விஷயத்துல குரல் கொடுத்திருக்கிறார்?
குரலே கொடுக்கல.
ம்.
குரல் கொடுத்தார் ஒரு சில இடத்துல.
அப்படி இருக்கும்போது நீங்க தனித்து போட்டியிட்டா மக்கள் உங்களை எப்படி நம்புவாங்க?
அதான் நான் சொல்றேன்ல, இவங்க எதுக்கு குரல் கொடுக்கலன்னு பார்க்கணும். நம்ம திமுக கூட கூட்டணி ஆ இல்லைன்னா இல்லைன்னா கொடுத்துருப்பார்ல, கொடுத்துருந்தாருன்னா நம்ம மக்கள் ஓட்டு போட்டிருப்பாங்கல்ல.
திமுக கூட்டணியில இருக்கிறனால கொடுக்கல. ஆமா. அப்ப ஏன் கூட்டணியில இருக்கிறீங்க? உடைச்சிட்டு வாங்க.
அதுதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை. நீங்கள் கூட்டணியை உடச்சிட்டு வெளியே வாங்க இல்லை அப்படின்னா உங்களுக்கு உங்கள் மீது, ஆனால் நான் நான் வந்து சீமான் அவர்கள் ஒரு விஷயத்தில் பாராட்டணும். ஆயிரம் பேர் மேலே விமர்சனம் அவருக்கு இருந்தாலும் திருமாவளவனா அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ண மாட்டாரு. ஒரு சில இடத்துல பண்ணுறாரு.
ம். ம்.
ஏன்னா சித்தாந்தங்கள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது, ஆனால் எடுத்த பாதைகள் வேறு மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் மக்கள். ஆனால் அது வந்து பாசிபிள் கிடையாது, ரொம்ப கஷ்டம். அவர்கள் இன்னும் நேரம் எடு காலம் ஆகும்னு நினைக்கிறேன் அவர்கள் வந்து ஆட்சியில் அமர்றதுக்கு.
பார்ப்போம் என்னன்னு.
இப்போதைக்கு நியாயமாக நடந்துக்கிற ஒரு நல்ல ஒரு நேர்மையான ஒரு ஆள் அப்படின்னு பார்க்கும்போது மற்ற கட்சியை கம்பேர் பண்ணும்போது annamalai ஓகே பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணலாம். அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர், கர்நாடகாவில் ஏகப்பட்ட கேஸை வந்து பிடிச்சவர். இரண்டாவது ஒரு வார்த்தைக்கு வார்த்தை இந்த ஊழலை பற்றி பேசும்போது நாளைக்கு நாம மேலே எந்த ஒரு அலிகேஷனும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க.
ஆ.
ஊழலே பண்ணால் கூட வெளியே வராத அளவுக்கு பண்ணுவாங்கன்னு நான் சொல்லுறேன்.
Modi அவர்கள் வந்து இன்று சென்னை வராருல்ல, இதை வந்து எப்படி பார்க்குறீங்க? annamalaiக்கு இது எந்த அளவுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும், ஒரு பாசிட்டிவாக இருக்கும்?
Modi அவர்கள் வரும்போது ஃபுல்லாமே வந்து தமிழக பாஜகவில் இருக்கிற எல்லாருக்குமே பயங்கர ஒரு க்ரோத் ஏற்படுத்துது.
ம்.
அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் எந்திரிச்சு நம்ம டீ குடிக்கும்போது ஒரு பிரிஸ்காக ஃபீல், நல்ல குட் ஃபீல் வரும் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி அவர் Modi வந்துட்டு போகும்போதெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய பாஜக காரங்களுக்கு நல்ல ஒரு பிரியாணி சாப்பிட்ட திருப்தி மாதிரி அவங்களுக்கு நல்ல ஒரு க்ரோத் அது. இங்கே இருக்கக்கூடிய திமுக கட்சியும் சரி, அதிமுக மற்ற கட்சிகள்லாம் வந்துட்டு Modi வரும்போது ரொம்ப ஒரு மாதிரி பயப்படுறாங்கன்னே சொல்லலாம்.
ம்.
நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஆரம்பத்தில் வரும்போது க எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுக வந்து கருப்பு பலூன்லாம் விட்டாங்கல்ல. இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கும்போது புரோட்டோக்கால் சில இதை விஷயங்கள் அப்படி தான் ஃபாலோ பண்ணணும், அதனால கருப்பு பலூன்லாம் விட மாட்டோம் நாங்கள். இவங்க ஆரம்பத்திலே கருப்பு பலூன்லாம் விட்டு கருப்பு அப்பயே எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு இவர் ஆறு முறை ஏழு முறை வந்திருக்க மாட்டார்.
கரெக்டு. நீங்கள் சொல்கிறீங்களா ஆளுங்கட்சியாக இருக்கிறனால கருப்பு பலூன் விடக்கூடாதுன்னு.
ம் ம்
இது அப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுது. அப்போ எடப்பாடி அவர்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அப்போ இவங்க எதிர்கட்சியாக இருந்தாங்க. அன்னைக்கு உங்களுக்கு தெரியாதா எடப்பாடி வந்து கருப்பு பலூன் விடக்கூடாது அப்படின்றது?
இதுக்கு தான் நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு விமர்சனம் பண்ணாங்க.
ம்.
ஸ்டாலினை ஒன்று சொல்லி திட்டினாரு,
ம்.
பார்த்துருப்பீங்க நீங்கள். அதனால் வந்து ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாடு, அவர்களுடைய பேச்சு, அவருடைய எண்ணமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பின் முரணாக தான் இருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
ம்.
எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு பேச்சு, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு பேச்சு, ஆளுங்கட்சியாக இருக்கும் வாக்குறுதி கொடுக்கும்போது ஒரு பேச்சு, வாக்குறுதி
பேச்சுன்றதை விட உருட்டு அப்படின்றது ம்.
உருட்டு கரெக்டு தான், உருட்டு நல்ல நல்ல உருட்டுக்கள்லாம் இருக்குது அவர்கிட்ட.
ம்.
பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்னைக்கு டூ கே கிட்ஸு வந்து உருட்டுறாங்கல்ல, இவங்களாம் இப்போ இப்போ இருக்கக்கூடிய டிஜிட்டல் வேர்ல்டுக்கு ஏற்ற மாதிரி உருட்டுறாங்க. இன்னும் ஐம்பது வருடங்களுக்கு அப்புறம்லாம் எப்படிலாம் உருட்டப்படும் அப்படின்றதுக்கு வந்து இவர் புக் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவர் பயங்கரமாக உருட்டுவார்.
ம்.
ஏங்க அது அப்படியே அவர் கண்ணில் பார்த்தீங்கன்னா அந்த வாக்குறுதி கொடுக்கும்போது அப்படியே கண்ணில் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்க்குற மக்கள் வந்து ஆகா அப்படியே அவர் கண்ணில் ஒரு ஜோதி தெரிஞ்சு பாரு அந்த மாதிரி இருப்பானுங்க.
உருட்டுறது தெரியுது. இன்னைக்கு காலையில ஒரு மீம் ஒண்ணு பார்த்தேன் சூர்யா. இந்த சதுரங்க வேட்டையில கார் சீட் பின்னாடி உக்காந்துட்டு ஃபோன்ல பேசிட்டு வச்சோன்னு சொல்லுவான், செட்டியார் உஷாராயிட்டா நேரா வண்டியை வீட்டுக்கு விடுன்னு.
ம்
அந்த மாதிரி ஒருத்தன் போட்டிருந்தான். நீட் தேர்வை பத்தி இதுக்கப்புறம் ஓட்டு வாங்க முடியாது. அடுத்த என்ன இருக்கு, எதா எதா ஒரு இஷ்யூ ஒன்று சொல்லுங்களேன் பெருசா இருக்கிறது.
பெருசாக இருக்கிறதுனா இப்போ இருக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலனா ஆளுநர் எதிர்ப்பு அந்த மாதிரி.
ஆமா, ஆ அந்த மாதிரி ஒரு இஷ்யூ வந்து வச்சு உருட்டுவோம் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ரொம்ப கேவலமா இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது.
ம் இவங்க ரொம்ப நாள் அதை பண்ணாங்க பார்த்தீங்களா?
இப்ப எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் ஏமாத்த முடியாது யாரையும்.
அதான் மாட்டிக்கிட்டாங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
யாரை திருடன்றீங்க இதெல்லாம்?
திமுகவை தான்
சரி, ம்.
திருடங்கள் இல்லையா, யோக்கியங்களா சொல்லுங்க?
பாப்போம், அது மக்கள் முடிவு பண்ணட்டும்.
மக்கள் தான், மக்கள்கிட்டே கேட்போம். அவங்க திருடங்கள் இல்லை, இப்போ யோக்கியம் தான் பண்ணி தப்பா சொல்லிட்டேன்னு சொல்ல சொல்லுவாங்க. நான் இங்கேயே மன்னிப்பு கேட்குறேன்.
சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க, கேஸ்லாம் போட மாட்டாங்க.
சரிங்களா? திருடங்க அவங்களுக்கே தெரியுங்க.
இன்னொன்னு ஒரு விஷயம், நேத்து உச்ச நீதிமன்றத்துல வந்து செருப்படி வாங்கிட்டு வந்தாங்க பாத்தீங்களா?
ம் ஆமாம், விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு
சாட்டை துரைமுருகன் ஒரு விஷயத்துல. சூர்யா கிட்டத்தட்ட இருபது இயரிங் வந்து இவங்க எடுத்துட்டு போயிருக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. ஒரு அப்பியரன்ஸுக்கு வந்து அவரு ஆ அவருக்கு வந்து அப்பியரன்ஸுடைய ஃபீஸ் மட்டுமே இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லட்ச ரூபா கொடுத்துருக்குறாங்க.
முகில் ராகத்தி.
அப்போ இருபது அப்பியரன்ஸுக்கு பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அஞ்சாறு கோடி ரூபா செலவு பண்ணி ஒருத்தனுடைய பெயிலை வந்து நீங்கள் கேன்சல் பண்ணி அவனை திருப்பியும் உள்ளே வைக்கணும் அப்படின்றதுலாம் எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனம் அது. நீங்கள் வந்து கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுகிறீங்க மேடைக்கு மேடை.
எவ்வளோ பேசுறீங்க? கருத்து சுதந்திரத்தை தமிழகத்தில் முழுமையாக வந்து நசுக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக தான்.
திமுக
அதிமுக ஆட்சி காலத்தில் உங்களுக்கு எல்லா கருத்து சுதந்திரமும் இருந்துச்சு. அவர்கள் மீது ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும்
அதே கருத்து சுதந்திரம் வந்து பறிக்கப்படுது அப்படின்னு சொல்றது யாருன்னு சொல்லுங்க.
திமுக.
ஆமா.
ஏன்னா பாஜக கருத்து சுதந்திரத்தை பறிக்கிறாங்களா? இது இவங்க பேசின பேச்சுக்கு இவங்க பண்ணுற மாதிரி பாஜகவும் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா இங்கே எல்லா டிஎம்கே ஐடி விங்கில் இருக்கிற எல்லாருமே வந்து உள்ளே தான் போகணும். ஏங்க எவ்வளவோ ஒஸ்ட்டுங்க. மற்ற ஃபாரினர்ஸ் வந்து திடீர்னு ஒருத்தன் உள்ளே வரான். இப்போ உங்களோட அனுபவத்தில் என்கிட்ட சொன்னீங்க, நீங்கள் நீங்கள் சிறையில் இருக்கும்போது கூட எதுக்கு இப்போ உள்ளே வந்தேன்னு கேட்டதுக்கு மீன் போட்டேன், அதுக்கெல்லாமா இப்போ அரெஸ்ட் பண்ண அப்படின்ற மாதிரி நம்ம ஊர்க்காரங்களும் இப்படி கேட்குறாங்க.
ம். ஆமா, அதுக்கெல்லாம் அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னாங்க.
வெளியேருந்து வரவங்களாம் எப்படி இருக்கும், என்னடா அது நாடு சர்வாதிகார நாடு மாதிரி இருக்குன்ற மாதிரி தான் பார்ப்பான். இதில் தமிழ்நாட்டில் இவங்க பண்ணுற அயோக்கியத்தனத்தில் கெட்ட பேர் யாருக்கு தெரியுமா?
இவருக்கு தான், முதல்வருக்கு.
முதல்வருக்கா?
ம், வேற யாருக்கு?
தமிழ்நாட்டில் இருக்கிறவன் காரி துப்புவான். ஒரு ஃபாரினர் வரான், தமிழ்நாட்டில் நடக்கிற அக்கிரமத்தெல்லாம் பார்த்தானா Modi யை தான் கிழிச்சு திட்டுவான், இந்தியாவை ஒஸ்ட்டுங்க அப்படின்ட்டு போவான்.
ம். ம். ம்.
ஸோ இங்கே இங்கே தமிழ்நாடுன்னு இல்லை, நிறைய இடத்துல வந்துட்டு ஃபாரினர்ஸ் வந்து பார்க்கும்போது சில மா சில மாவ சில மாநிலங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒஸ்ட்டாக பிஹேவ் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து மொத்தம் இந்தியாவுக்கு அவ பேர் தான். திமுக வந்து ஒரு நல்ல ஆரம்ப காலகட்டத்தில் வந்துட்டு ஒரு இயக்கமாக மக்களுடைய குரலாக இது பேசணும், சமூக நீதிக்காக நிலை சமூக நீதி நிலைநாட்டணும், மாநில உரிமைகளை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நல்ல உயரிய சிந்தனைகளுக்காக உருவாக்கப்பட்டது தான் அந்த திமுகன்ற ஒரு கழகம்.
இந்த தி திமுக கழகம் வந்து பார்த்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் நாளடைவில் சொல்லுவாங்களே, இந்த கழுதை நம்ம செருப்பு தெரிஞ்சு இதாகிடுச்சுன்னு என்னமோ கதை சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நாளாக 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 இவங்க ஊழலில் ஊறி ஊறி மொத்தமும் ஊழல் கும்பலாக மாதிரி நிற்கிறாங்க. இப்போ மக்கள்கிட்ட வந்து தேன் மாதிரி இனிப்பான வார்த்தைகளை பேசி ஓட்டுகளை வாங்கிட்டு அதே இனிப்பான வார்த்தைகளை திருப்பி சொல்கிற மாதிரி விஷத்தை கக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
சரிங்களா? மக்களை நல்லா ஏமாத்துறாங்க. உங்களுக்கு இலவச பேருந்து
நிதித்துறை அமைச்சர் ஒரு விஷயம் சொன்னார் பார்த்தீங்களா? இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு ஆயிரம் ரூபாய் எல்லா பெண்களுக்கும் வழங்கப்படும் அப்படின்றது.
கண்டிப்பாக சொல்கிறேன், பண்ணவே முடியாது. பண்ணுறதா இருந்தால் முன்னாடியே பண்ணியிருப்பாங்களேங்க.
கூச்சமே இல்லாம அப்படி எப்படிங்க புழுவுறாங்க?
அதான் நான் சொல்கிறேன், தேன் மாதிரியான இனிப்பான வார்த்தைகளை மக்கள்கிட்ட சொல்லி ஓட்டுக்களை வாங்குறது.
ம்.
சரிங்களா? நீட் நீட் தேர்வு நீட்டை கொண்டு வந்தது யார் கொண்டு வந்தா? எந்த ஆட்சியில், யார் ஆட்சியில் கொண்டு வந்தாங்க?
காங்கிரஸ் ஆட்சியில்
அப்போ அவங்க எப்படி பாஜக திட்ட முடியும்?
அதுதான் பண்றானுங்க இவனுங்க.
பண்ணுறாங்க. சரிங்களா? இந்தியா கூட்டணின்னு ஒன்று வச்சுருக்காங்களே, இந்தியா கூட்டணியில் கம்யூனிஸ்ட்டு காங்கிரஸ் எல்லாமே இருக்கா?
ம். ம்.
கேரளாவில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, ராகுல் காந்தி பிரதம பிரதமர் ஆக்கணும்னு. சரிங்களா? ராகுல் காந்திக்கு அகேன்ஸ்டாக யார் போட்டியிடுறா தெரியுமா?
ம்.
கம்யூனிஸ்ட்டு.
ம்.
அவங்க தான் சொல்கிறாங்க அவங்க அவரை பிரதமர் ஆக்கணும். ஆனால் அவங்களே அகேன்ஸ்டாக போட்டி போடுறாங்க. ஸோ இவங்க அந்த இந்தியா கூட்டணியில் ஒரு குழப்பம், அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லையும் குழப்பம். இவர்கள் எப்படி காங்கிரஸை விமர்சிப்பார்கள்? விமர்சிக்கவே மாட்டாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மீது தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வெறுப்பு இருக்குது. இலங்கையில் நடந்த பிரச்சனை பிரச்சனை தமிழ்நாட்டில் அவங்க பண்ண பிரச்சனை, அதுக்கப்புறம் தமிழர்களுக்கு வந்து அவங்க ஒரு மாதிரி பாரபட்சமாக தான் நடத்துனாங்க, அது ஒரு பிரச்சனை. ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, காங்கிரஸ் மீது விமர்சனங்களும் இருக்குது. bjp வரும்போது அதே விமர்சனம் எப்படி வருதுன்னா, இவர் வந்து தமிழை வந்து பேசுகிறாரு, பிரதமர் வரும்போது தமிழில் பேசுகிறாரு, அப்போ இங்கே இருக்கக்கூடிய மொழியை அவர் மதிக்கிறாரு.
ம்.
சரி, தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழில் பேசுகிறாருன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து அரசியலுக்காக பேசுகிறாருன்னு சொல்லலாம். ஐநா சபையிலையும் போய் தமிழில் தான் பேசுகிறாரு, அங்கேயும் தமிழ் வார்த்தைகளை சொல்கிறாரு.
ம்.
உலகின் மிகவும் பழமையான பாரம்பரிய கலாச்சாரம் மிக்க ஒரு பண்பான மொழி தமிழ் இந்தியாவில் இருக்குது. அதாவது தமிழ்நாடுன்னு ஒரு ஏரியாவில் பேசுகிறாங்க, அந்த மாநிலம் எங்களுடைய நாட்டில் இருக்குது, எங்களுக்கு பெருமைன்னு பேசுகிறாரு ஐநா சபையில் போய். அப்போ இப்படி ம தமிழ் மொழியை வந்து பெருமையாக காங்கிரஸ் எங்கேயுமே போய் கொண்டு போய் சேர்த்ததில்ல. சரி, இவர் பிரதமர் இது பண்ணுறாரா, இவரை கலாய்க்கிறாங்களா, தமிழ் ஒரு ஒழுங்காக பேசுறதில்லைன்னு அப்படியே திமுக வாங்க, தமிழை நாங்கள் காப்போம் அப்படி இப்படின்றாங்களே. தமிழில் அவங்க பண்ண பெரிய விஷயம் என்னன்னு சொல்லுங்கள்.
செம்மொழி மாநாடு நடத்துனாங்க, அவ்வளோதான்.
வேற செம்மொழி மாநாடு நடத்துனாங்க, தமிழுக்கு வந்து கலைஞர் வந்து நிறையா புத்தகங்கள் எழுதியிருக்காரு, நிறைய திருக்குறளை மொழிபெயர்த்திருக்காரு, இதெல்லாம் ஓகே. நான் கலைஞர் எதுவுமே சொல்லலை, நான் இப்போ இருக்கிற திமுக கேட்குறேன். ஏன்னா கலைஞர் வந்து எப்பயுமே Modi வந்து
ரெட் ஜெயின்ஸ் ப்ரொடக்ஷன்ல படம் எடுக்கிறாங்க தமிழ்ல.
ஹிந்தியில் கூட படம் எடுக்கிறாங்க, அவங்க ஹிந்தி படம் கூட எடுக்கிறாங்க.
சரி. ம்.
இவனுக்கு பண்ண ஒரே விஷயம் சீர்திருத்தம்னா தெரியுமா?
ம்.
சரக்கு பாட்டிலுக்கு வீரன்ட்டு தமிழில் பேர் வச்சானுங்க, சரிங்களா?
<laughs>
இது வைக்கிறது. இந்த மாதிரி இவனுங்களுடைய அந்த எண்ணம், இவனுங்களுடைய செயல்லாம் நான் சொல்கிறேன், கலைஞர் எப்போ வந்து Modi வந்து தமிழ் தப்பாக பேசுகிறேன்னு, கலைஞரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழை யாராவது தவறாக பேசினா கூட ரசிப்பார்கள் அவர்கள்லாம்.
ம்.
மழலை தமிழாக தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ ஒரு சைனாக்காரன் தமிழ் பேசுனான்னா நமக்கு நல்லா ஃப்ளூயண்ட்டாக வரும். அவன் பேசுறது கஷ்டப்பட்டோ ட்ரை பண்ணி பேசும்போது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும், ஒரு குழந்தை பேசுகிற மாதிரி தான் இருக்கும். Modi அவர்கள் தமிழில் அப்படி பேச ட்ரை பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெருமை தானே அது. ஒரு பாரத பிரதமர், அவருடைய பூர்வீகம் ஹிந்தி, அங்கே எப்படியோ பேசிட்டு போகலாம். இப்போ யாராச்சும் கேட்க போகிறாங்க இல்லை ஹிந்தியில் பேசினா, இல்லாட்டி இங்கிலீஷில் பேசினா யாராச்சும் கேட்க முடியுமா? இருந்தாலும் ஒரு ரெண்டு வார்த்தை பேசினாலும் தமிழில் பேசுவோம், ட்ரை பண்ணுவோம் அப்படின்றாரு. சரி, அவர் வந்து தமிழில் இங்கே தப்பாக பேசுகிறான்னு சொல்கிறாங்களே, இவர் போய் தெலுங்கோ மலையாளமோ சூப்பராக பேசிட்டாரா?
ம். இல்ல.
மனப்பாடம் பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு நாலு லைன் எழுதி கொடுத்துருக்கானுங்க, அதையும் தமிழில் எழுதியிருப்பானுங்க நினைக்கிறேன்.
ம்.
அங்கது நமஸ்காரம் தமிழ் சார் மனப்பாடம் பண்ணுங்க.
<laughs>
மற்ற ஒரு மொழியை வந்து ஒருத்தவங்க பேசும்போது கிண்டல் பண்ணக்கூடாது. அது நம்ம மொழியே நம்மளே கிண்டல் பண்ணுற மாதிரி. அது உலகிலேயே அறம் புறம் ரெண்டுமே சேர்ந்து சொல்லிக் கொடுத்த ஒரே மொழி தமிழ் மொழி.
ஆமா.
அந்த மொழியை ஒரு பிரதமர் வந்து பெருமையாக பேசும்போது எங்களுடைய பெருமையை பாடணும், பிரதமருக்கு நன்றி அப்படி சொல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, சொல்லக்கூட தேவையில்ல, அமைதியாக இருங்க, நம்மளுடைய மொழியை பெருமையாக பேசுகிறாங்க. அதை விட்டுட்டு தமிழை வந்து இவர் வந்து அரசியலுக்காக பயன்படுத்துகிறாரு. சரிங்க சார், நீங்கள் எதாச்சும் சார் ஆட்சியை பிடிச்சிங்க? மொழியை வச்சு தானே, மொழி போராட்டம் பண்ணி தானே பிடிச்சிங்க. அப்பயே வந்து சிலருடைய கருத்துப்படி தெலுங்கர்களுக்கு இங்கே முக்கியத்துவம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லியிருந்தா,
ம்.
நான் இவங்கள சொல்லலை, சொல்கிறேன் சரிங்களா?
புரியுது, புரியுது. ஆ.
அப்போ நிறைய பேர் வந்து இன்றைக்கி வந்து மினிஸ்டராக இருக்கிற நிறைய பேர் வந்து ஆயிருக்கவே முடியாது, ரைட்டுங்களா?
ம்.
மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருந்தா இங்கே இருக்கிறவங்க. இப்போ சீமானவர்களுடைய பேச்சுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக தான் இருக்குது. பட் அவர் இன்னும் அதை செயல்படுத்தி காமிச்சிட்டாருன்னா இங்கே இருக்கக்கூடிய திராவிட கும்பல்களுக்கு வந்து ஒரு பயம் உண்டாகும். அதுக்கு அடுத்து வந்து பாஜக, நாம் தமிழர், இவங்க விஜய் அவர்களுடைய கட்சி, இவங்க மூணு பேருக்கு தான் அங்கே பெரிய போட்டியாகவே இருக்கும். அதுக்கப்புறம் யார் உருவாகிறாங்களோ அவங்களுக்கு தான் இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் காலியாயிருவாங்க.
இன்பநிதி உருவாவார்.
உதயநிதியே இருப்பாரான்னு தெரியல. நீங்கள் போயிட்டீங்க நீங்கள்.
சரி.
திமுக அவ்வளோதான். உங்களுக்கு என்ன தோணுது? திமுக அதுக்கப்புறம் இருப்பாங்க இருபத்தாறுக்கு அப்புறம் அவங்க இருபத்தாறுல முதல்ல எலெக்ஷன் ஆட்சி பிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பே கிடையாது.
எதிர்கட்சியாக வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பே கிடையாது.
அப்புறம் எப்படி அவர்களை நீங்கள் லிஸ்ட்டில் சேர்க்க முடியுது? இந்த சட்டமன்ற தேர்தல் வந்து நாடாளுமன்ற தேர்தலே இவர்களுக்கு வந்து சீட்டு குறையிறது வந்து இவர்கள் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க போகிறாங்க அப்படின்றதுக்கான ஒரு அடையாளம் தான்.
ஒரு சீட்டு குறைஞ்சா கூட அசிங்கம் தான் இவங்களுக்கு.
இந்த முறை மட்டும் நாற்பதுக்கு முப்பத்தி ஒன்பது சீட்டுகள் இவர்கள் வெற்றி பெற்று விட்டால் நான் அடுத்த நாள்லேருந்து நான் திமுக திமுகவில் போய் ஜாயின் பண்ணிக்கிருவேன்.
ம்.
சரிங்களா?
லைட்டுக்கே பொறுக்கல நீங்க சொல்றது.
சரி,
<laughs>
சகுனம்.